இயேசுவா சீக்கிரம் வர போறாங்க. எல்லாரும் ஆயத்தமாகணும்னு தான் ஆண்டவர் விரும்புறாரு. எல்லாருமே ஏதோ இந்த கடைசி காலத்துல நிறைய ஆண்டவர் சொன்ன எல்லா அற்புதமும் நடந்துச்சு, நடந்துகிட்டே இருக்கு. பூமியில பூமி எதிர்ச்சி வரும், ஜாதி கலவரம் வரும், ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யம் எழும்பும், எல்லாம் அங்கங்கே கொள்ளை நோய்கள் வரும், எல்லாராலும் பகைக்கப்படுவீங்க. எல்லாம் ஆண்டவருடைய வருகைக்கு சபை பக்கத்துல நெருங்கி வந்துட்டு இருக்கு. அதனால முடிவு உடனே வருவது எல்லா மக்களும் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று பைபிள் போட்டிருக்கு. பிரசங்க எல்லா மக்களுக்கும் பிரசங்கிக்க வேண்டியது இருக்குன்னு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நம்மளும் ஆண்டவர் அறியாத மக்களும் இயேசுவை நோக்கி உண்மையா பார்க்கணும். ஆண்டவர் பயந்து நீங்க பார்க்கணும். ஏன்னா ஆண்டவர் வரும்போது எக்காலத்தை கேட்கும் போது அவருக்கு பயந்து இருக்கிற பிள்ளைங்கள் அவர் எடுத்துக்கிடுவாரு. அதனால நீங்க என்ன ஆயத்தமாகுங்க, ஆண்டவருக்காக ஆயத்தமாகுங்க. அதை குறித்து இந்த பாட்டு எடுத்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மன்னன் இயேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. மன்னன் இயேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆமென். ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. மகிமையானவர் மறுரூபமானவர், கிச்சிலி பழம் அவர் கின்னர தோட்டம். மகிமையானவர் மறுரூபமானவர், கிச்சிலி பழம் அவர் கின்னர தோட்டம். நீலி புஷ்பமே சாரோனின் ரோஜாவே, நீலி புஷ்பமே சாரோனின் ரோஜாவே. மென்மையானவர் மகா மேன்மையுள்ளவர், மென்மையானவர் மகா மேன்மையுள்ளவர். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆமென். ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. பொற்கலன் வீதி அது பொற்பரன் வீதி, பளிங்கு கற்களும் அங்கே பளிச்சிடுதே. பொற்கலன் வீதி அது பொற்பரன் வீதி, பளிங்கு கற்களும் அங்கே பளிச்சிடுதே. ரத்தினங்களும் இள நீலமும், ரத்தினங்களும் இள நீலமும், படிகை பச்சை மரகதமும் பாடி போற்றுதே. ஆமென். படிகை பச்சை மரகதமும் பாடி போற்றுதே. அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆமென். ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. வெண்குதிரை மேல் உலாவ வருகிறார், வெண்கிரீடமும் அவர் தலையில் ஜொலிக்குதே. வெண்குதிரை மேல் உலாவ வருகிறார், வெண்கிரீடமும் அவர் தலையில் ஜொலிக்குதே. வெண் சிங்காசனம் பொன் சிரிக்குதே, வெண் சிங்காசனம் பொன் சிரிக்குதே. நட்சத்திரங்கள் கை கொட்டி பாடுதே, நட்சத்திரங்கள் கை கொட்டி பாடுதே. அல்லேலுயா ஆனந்தமே, அல்லேலுயா ஆனந்தமே. ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. ஆமென். ஆடி பாடி நடனமாடி ஆனந்தித்திடு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. மன்னனேசு வருகிறார், நீ மகிழ்ந்து பாடிடு. மணவாளன் வருகிறார், நீ ஆயத்தப்படு. ஆயத்தப்படுங்க, சீக்கிரம் இயேசு வர போறாங்க. கர்த்தருக்கு பயந்து நடங்க, வேதத்தை வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆலயத்தை பயபக்தியோடு தேடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.